வர வேண்டும் பரநாவியே, இறங்கும் சுடராய் மேவியே. வர வேண்டும் பரநாவியே, இறங்கும் சுடராய் மேவியே. பிதாவே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்தை துவங்குகிற ஸ்லாக்கியத்தை எனக்கு நீர் கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புது வருஷத்துக்கான செய்தியை பகிர்ந்து கொள்கிற வேலையை ஆஸ்வதித்து கொடுத்து தம்முடைய தெய்வீக நாமத்தை மகிமைப்படுத்தும்படிக்கு ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமான பிள்ளைகளே, நூறாம் சங்கீதத்திலே ஐந்தாம் வசனத்தை வாக்குத்தத்த வசனமாய் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கின்றார். பழைய வருட செய்தியிலே முதல் நான்கு வசனத்தை நாம் தியானித்தோம். ஐந்தாம் வசனத்தை இப்பொழுது நாம் தியானிக்க இருக்கின்றோம். இந்த நூறாம் சங்கீதத்தை யூதர்கள் வாசிக்கிற வண்ணமாக மாறி மாறி வாசிக்க இருக்கின்றோம். உங்களுடைய முழு ஒத்துழைப்போடு கூட சத்தத்தை வைத்து நீங்கள் வாசிப்பதற்கு ஆயத்தமாக இருங்கள். யூதர்கள் வாசிக்கிற விதத்தை நான் சொல்லுகிறேன், ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். ஒன்றாம் வசனம் இரண்டாம் வசனத்தை நம் மத்தியிலே ரெவரண்ட் பால் வினோத் அவர்கள் வாசிப்பார்கள். மூன்றாம் வசனத்தை சபையாராகி நீங்கள் வாசிக்க வேண்டும். நான்காம் வசனத்தை தம்பி வினோத் வாசிப்பார்கள். ஐந்தாம் வசனத்தை நீங்கள் வாசிக்க வேண்டும். நான் மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன், நீங்கள் மட்டும் வாசிக்க வேண்டிய வசனம் மூன்றாம் வசனத்தையும் ஐந்தாம் வசனத்தையும் நீங்கள் வாசிக்க வேண்டும். ஆயத்தமாயிருங்கள்.
நூறாம் சங்கீதம் ஸ்தோத்திர சங்கீதம். பூமியின் குடிகளே, எல்லாரும் கர்த்தரை கெம்பீரமாய் பாடுங்கள். மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடு அவர் சந்நிதி முன் வாருங்கள்.
கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள், நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார். நாம் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாய் இருக்கிறோம்.
அவர் வாசல்களின் துதியோடும் அவர் பிரகாரங்களின் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்திரியுங்கள்.
கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கும், அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்திலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்த வார்த்தை என்னவென்றால், நூறாம் சங்கீதத்திலே ஐந்தாம் வசனம், கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கும், அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது என்று நாம் பார்க்கின்றோம். நூறாம் சங்கீதத்தை குறித்து நான் பழைய வருட செய்தியை சொல்லிக் கொண்டு வந்தேன். யாஷர் ஜெபக்குழுவினர் பாடிய சங்கீதம் என்று சொல்லி எஸ்தரின் சரித்திரத்தின் நாட்களிலே ஒன்பதாம் அதிகாரம் எஸ்தரி சரித்திரத்தில் நிறைவேறுகிற சமயத்தில் அவர்கள் மூன்றாம் நாள் விருந்திலே பாடிய சங்கீதம் என்று நாம் பார்த்தோம். இப்பொழுது நாம் நூறாம் சங்கீதத்திலே ஐந்தாம் வசனத்தை நாம் பார்க்கலாம். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கும், அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது என்று காண்கின்றோம். கர்த்தர் நல்லவர். மார்க்கு சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்கள். மார்க்கு சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே தன்னை பார்த்து நல்ல போதகரே என்று சொன்னவருக்கு கர்த்தர் கொடுக்கிற பதிலை பாருங்கள். மார்க்கு பத்து பதினெட்டு.
அதற்கு இயேசு, நீ என்னை நல்லவன் என்று சொல்வானேன்?
ஆ. நீ என்னை நல்லவன் என்று சொல்வானே,
தேவன் ஒருவர் தவிர
தேவன் ஒருவர் தவிர, கவனிங்க, நல்லவர் எவருமே கிடையாது, தேவனை தவிர நல்லவர் எவரும் கிடையாது என்று இயேசுதாமே சாட்சி கொடுக்கிற காட்சியை நாம் பார்க்கின்றோம்.
நல்லவன் ஒருவனும் இல்லையே.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தை இப்படி சொல்லுகின்றது, அவர் நல்லவராக இருக்கின்றார், தேவன் நல்லவராக இருக்கின்றார். எரேமியா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் பதினொன்றாம் வசனத்தில் இவ்விதமாய் கர்த்தர் சொல்லுகிறார், அவர் நம் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகள் எல்லாம் தீமைக்கு ஏதுவானவைகளே கிடையாது, நன்மைக்கு ஏதுவானவைகளாகவே கர்த்தர் நினைக்கின்றார் என்று விளங்கிக் கொள்ளுங்கள். திரும்ப சொல்லுகிறேன், அவர் நல்லவராக இருக்கிறபடியினால் நம் மீது நல்ல எண்ணம் கொண்டவராக இருக்கின்றார். இன்னும் அழுத்தம் திருத்தமாக சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் உங்களை நடத்துவதற்கு அவர் நல்லவராக இருக்கிறார் என்று விளங்கிக் கொள்ளுங்கள். எடுத்து வாசிக்கலாம். உபாகமத்தின் புஸ்தகம் பதினொன்றாம் அதிகா அதிகாரம் எடுத்துக்கொள்வோம். உபாகமம் பதினொன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை வாசிக்க நாம் கேட்போம். உபாகமம் பதினொன்று பனிரெண்டை வாசிக்க நாம் கேட்போம்.
அது உன் தேவனாகிய கர்த்தர் விசாரிக்கிற தேசம். வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு மட்டும் எப்பொழுதும் உன் தேவனாகிய கர்த்தரின் கண்கள் அதன் மேல் வைக்கப்பட்டிருக்கும்.
வருஷத்தின் துவக்கத்திலிருந்து, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்தின் துவக்கத்திலிருந்து அதன் முடிவு வரைக்கும் கர்த்தரின் கண்கள் அதன் மேல் வைக்கப்பட்டிருக்கும் என்று விளங்கிக் கொள்ளுங்கள். சில சமயத்தில் வருடத்தின் ஆரம்பத்திலே பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கக்கூடிய சிலர் பாதி மாதங்களிலே வருஷத்திலே விலகிக் கொள்கிற காரியங்கள் உண்டு. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் இறுதி வரை கர்த்தரின் கண்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் மேல் வைக்கப்பட்டிருக்கிறதுனால், சற்று முன் கேட்டோம், துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் முடிவே சம்பூர்ணமாய் இருக்கும். ஹல்லேலூயா. ஏனென்றால் கர்த்தரின் கண்கள் துவக்கம் முதல் முடிவு வரைக்கும் இந்த வருஷத்தில் வைக்கப்பட்டிருப்பதை பார்க்கின்றோம். ஐந்தாம் வசனம் பாருங்க, நூறாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம். நூறாம் சங்கீதத்திலே ஐந்தாம் வசனத்திலே அவர் கிருபை என்றென்றைக்கும் உள்ளது என்று பார்க்கின்றோம். என்றென்றைக்கும்னு அர்த்தம் என்ன என்று கேட்டால், இதற்காகவே யாசர் ஜெப கூட்டத்தினர் ஒரு சங்கீதத்தை நமக்கு சமர்ப்பித்திருக்கிறார்கள். இதை எங்க வைத்து பாடினார்கள் தெரியுமா? பாபிலோன் சிறையிருப்பிலிருந்து எழுபது ஆண்டுகள் கழித்து எருசலேமுக்கு வந்த பிறகு கர்த்தரை மகிமைப்படுத்தி பாடிய சங்கீதங்களில் இந்த சங்கீதம் அடக்கம் என்று விளங்கிக் கொள்ளுங்கள். நூத்தி முப்பத்தி ஆறாம் சங்கீதம் எடுத்துக் கொள்ளுங்கள். அவர் கிருபை என்றென்றைக்கும் உள்ளது என்பதற்கு அர்த்தம் என்னவென்று பார்ப்போம். நூத்தி முப்பத்தி ஆறாம் சங்கீதம் முதல் நான்கு வசனத்திலே ஒரு முன்னுரையை கொடுக்கிறார்கள். கர்த்தரை துதியுங்கள், தேவாதி தேவனை துதியுங்கள், கர்த்தாதி கர்த்தரை துதியுங்கள், ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரை துதியுங்கள் சொல்லிட்டு வசனத்துக்கு வசனம் என்ன இருக்குது? அவர் கிருபை என்றும் உள்ளது, இல்லையா? ஐந்தாம் வசனத்துல ஆதியாகமத்தை ஸ்டார்ட் பண்றாங்க. அஞ்சாம் வசனம் பாருங்க, வானங்களை ஞானமாய் உண்டாக்கினவர், தண்ணீர்களுக்கு மேலே பூமியை பரப்பினவர், பெரிய சுடர்களை உண்டாக்கினவர், பகலில் ஆள சூரியனை படைத்தவர், இரவில் ஆள சந்திரனையும் நட்சத்திரங்களை படைத்தவரை துதியுங்கள், கிருபை என்றும் உள்ளது. ஒன்பது வசனத்துக்கு என்ன கொடுத்துட்டாங்க? அவர் கிருபை என்றும் உள்ளது. அடுத்து பாருங்க, பத்தாம் வசனத்துல யாத்திராகமத்தை ஆரம்பிச்சுட்டாங்க. எகிப்தினுடைய தலைச்சன்களை சங்கரித்தவர், அவர்கள் நடுவில் இருந்து இஸ்ரவேலை புறப்பட பண்ணினவர், பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் அதை செய்தவர், சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிரித்தவர், அதை நடுவே இஸ்ரவேலை கடந்து போக பண்ணினவர், பார்வோனையும் அவன் சேனைகளையும் சிவந்த சமுத்திரத்தில் கவிழ்த்து போட்டவர், தம்முடைய ஜனங்களை வனாந்தரத்தில் நடத்தினவர், பெரிய ராஜாக்களை சங்கரித்தவர், பிரபலமான ராஜாக்களை அழித்தவர், எமோரியரின் ராஜாவாகிய சீகோனை அழித்தவர், பாசானின் ராஜாவாகிய ஓகை அழித்தவர், அவர்கள் தேசத்தை சுதந்திரமாக தந்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும். கானானை சுதந்திரிக்கிற வரைக்கும் கொண்டாந்தாச்சு, கிருபை என்றும் உள்ளதாக இருக்கிறது. ஏன்?
துவங்கும் போது புறப்பட வைத்த கர்த்தர் நல்லவர், நல்லவர், நல்லவராகவே இருந்து நாற்பது வருஷ வனாந்தர பயணத்திலே கிருபை என்றும் உள்ளது என்று காண்பித்தார். இருபத்தி ரெண்டாம் வசனம், அதை தம்முடைய தாசனாகிய இஸ்ரவேலுக்கு சுதந்திரமாகவே தந்தவரை துதியுங்கள். இதுதான் அருமையான வாக்குத்தத்தம். கானான் தேசமானது, கவனிங்க, இஸ்ரவேல் நாடானது அவர் ஜனங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. வேறு எந்த கவனிய நூல்களிலே என்ன சொல்லப்பட்டாலும் சத்திய வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேலருக்காகத்தான் இஸ்ரவேல் தேசத்தை கர்த்தர் கொடுத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே தான் இன்று வரை கர்த்தர் இஸ்ரவேலை ஆதரிக்கிறார், இஸ்ரவேலுக்கு துணையாக நிற்கிறார். எத்தனை யுத்தங்கள் வந்தாலும் இஸ்ரவேலை கர்த்தர் ஜெயிக்க வைக்க காரணம் என்ன தெரியுமா? வசனம் சொல்கிறது, அது இஸ்ரவேலுக்காகவே கர்த்தர் கொடுத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப ஜனங்கள் பாவம் செய்து நியாய பிரமாணத்தை மீறி தப்பான வாழ்க்கை வாழும் பொழுதே தேவன் அவர்களை பாபிலோன் சிறையிருப்புக்கு அனுப்பிவிட்டார். எழுபது வருஷம் பாபிலோன்ல இருந்தாங்க. அங்க வச்சு சங்கீதங்கள் பாடினாங்க. அதுல ஒரு சங்கீதம் என்ன? நூத்தி முப்பத்தி ஏழாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம், பாபிலோன் ஆறுகள் அருகே நாங்கள் உட்கார்ந்து அங்கே சீயோனை நினைத்து அழுதோம். விளங்கி கொண்டீர்களா? அங்க நல்ல ஜெபம் பண்ணி இந்த பா சங்கீதத்தை பாடுறாங்க அழுதுகிட்டே. கர்த்தர் பார்த்தார், இந்த ஜனங்களுடைய எல்லா விதமான வேதனை புரிந்த அவர் தயவாக மனதுருகினார். எஸ்ரா, நெகேமியா, செருபாபேலை கொண்டு ஜனங்களை வெளியே கொண்டு வந்தார். இப்ப வாசிங்க பார்ப்போம். நூத்தி ஆறாம் சங்கி நூத்தி முப்பத்தி ஆறாம் சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஆறு இருபத்தி மூன்று. நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், நம்முடைய சத்துருக்களின் கையிலிருந்து நம்மை விடுதலை பண்ணினவரை துதியுங்கள், மாம்ச தேகமுள்ள யாவுக்கும் ஆகாரம் கொடுக்கிறவரை துதியுங்கள், பரலோகத்தின் தேவனை துதியுங்கள். விளங்கி கொண்டீர்களா? திரும்ப ஜனங்களை கொண்டு வந்து கானான் தேசத்தை பழையபடி செழிப்பாக்கி ஜனங்களுக்கு ஆகாரம் கொடுக்க ஆரம்பித்தார். இந்த சங்கீதம் முழுக்க என்ன தெரியுமா? இருபத்தாறு வசனத்துல அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் நல்லவர். எது நிமித்தமா கவனிங்க, தம்முடைய தாசனாகிய ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தாரே, அதை தலைமுறை தலைமுறைக்கு காப்பதிலே உண்மையுள்ள தேவனாக இருக்கின்றார். வாசிக்கலாமா? சங்கீதம் நூறு நூறாம் சங்கீதத்திலே ஐந்தாம் வசனத்தை பார்க்கும் பொழுதே அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. தலைமுறை தலைமுறையாய் ஆண்டவர் நடத்தி கொண்டே வந்தவர், உண்மையுள்ள தேவனாக இருந்தவர் இன்றைக்கும் உண்மையாக இருக்கின்றார். மூன்றாம் உலக மகா யுத்தத்திலே தம்முடைய ஜனங்களை ஜெயிக்க வைக்கிற வரைக்கும் அவர் உண்மை கிருபை எப்பொழுது கூட இருக்கும். இஸ்ரவேல் மக்கள் இயேசு கிறிஸ்துவை மேசியாவாக ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அவர் உடன்படிக்கை நினைத்து இந்த காரியத்தை செய்கிறார். என்ன உடன்படிக்கை? வாசிக்கலாம். நூத்தி ஐந்தாம் சங்கீதம் திருப்பிக் கொள்ளுங்கள். சங்கீதம் நூத்தி ஐந்து நாற்பத்தி ரெண்டாம் வசனம் நாற்பத்தி மூன்றாம் வசனம் பாருங்கள். நூத்தி ஐந்தாம் சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு.
அவர் தம்முடைய பரிசுத்த வாக்குத்தத்தத்தையும் தம்முடைய தாசனாகிய ஆபிரகாமையும் நினைத்து தம்முடைய ஜனத்தை களிப்போடும் தாம் தெரிந்து கொண்டவர்களை கெம்பீர சத்தத்தோடும் புறப்பட பண்ணி.
ஜனங்களை கம்பீர சத்தத்தோடு ஏன் புறப்பட பண்ணினார் என்று கேட்டால் நாற்பத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, வாக்கு தத்தத்தை கொடுத்தார். ஆபிரகாமுக்கு கொடுத்த காரியத்தை நினைத்தார். தலைமுறை தலைமுறை தலைமுறையாய் அவர் கிருபையும் இருக்கிறது, அவர் உண்மையும் இருக்கிறது. ஆதியாகமத்தை எடுத்துக்கொள்ளலாமா? பதினைந்தாம் அதிகாரத்துக்கு வாருங்கள். ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளலாம். அதில் பதிமூன்றாம் வசனத்திலே ஆண்டவர் சொல்கிற வார்த்தையை பாருங்கள். ஆதியாகமம் பதினைந்து பதிமூன்று.
அப்பொழுது அவர் ஆபிரகாமை நோக்கி, உன் சந்ததியார் தங்களுடைய தங்களுடையதல்லாத அந்நிய தேசத்திலே பரதேசிகளாய் இருந்து அந்த தேசத்தாரை சேவிப்பார்கள் என்றும் அவர்கள் நானூறு வருஷம் உபத்திரப்படுவார்கள் என்றும் நீ நிச்சயமாய் அறிய கடவாய்.
ஆ ஆ கவனிங்க, என் ஜனங்கள், கவனிங்க, உன் சந்ததிகள்லாம் நானூறு வருஷம் எகிப்துல கஷ்டப்படுவாங்கன்னார். ஆனா யாத்திராகமத்துல பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நாற்பது சொல்லுகிறது நானூத்தி முப்பது வருஷம் குடியிருந்தாங்கன்னு. வேற ஒண்ணும் இல்லைங்க, முதல் முப்பது வருஷம் யோசேப்பு கவர்னர், ஜனங்க கஷ்டப்படலை. யோசேப்பு இறந்த பிறகு அடுத்த நானூறு வருஷம் கஷ்டப்பட்டாங்க. எனவே கவனிங்க, ஆபிரகாம் காண்டு சொன்னார் நானூறு வருஷம் கஷ்டப்படுவாங்க. ஆதியாகமம் பதினஞ்சாம் அதிகாரம் பாருங்க, பதினான்காம் வசனம் சொல்லுகிறது, இவர்கள் சேவிக்கும் ஜாதிகளை நான் நியாயம் தீர்ப்பேன், பின்பு மிகுந்த பொருளுடன் புறப்பட்டு வருவார்கள். பத்து வாதைகள்ல எகிப்தியரை நியாயம் தீர்த்தார், மிகுந்த பொருள் எடுத்துட்டு வந்தாங்க. ஆதியாகமம் பதினஞ்சாம் அதிகாரம் பாருங்க, என்ன சொல்லப்படுகிறது? வசனம் இருபத்தி ஒன்னிலே, எமோரியர், கானானியர், கிர்காசியர், எபூசியர் என்பவர்கள் இருக்கிறதுமான இந்த தேசத்தை உன் சந்ததிக்கு கொடுத்தேன். அன்னைக்கு சொன்னார் பாருங்க, அந்த வாக்கு தத்துவம் தலைமுறை தலைமுறை தலைமுறையாக இருக்கிறது. எனவே தான் கவனிங்க, இன்றும் கர்த்தர் அந்த கிருபையை உண்மையை பாதுகாக்கிறவராக இருக்கின்றார். ஒரு தெரியும் உங்களுக்கு, செகண்ட் வேர்ல்டு வார் நடந்துகிட்டு இருந்தது, ரெண்டாவது உலக மகா யுத்தம். ரஷ்ய விமானி அவன் சொன்ன சாட்சி பயங்கரமாக இருந்தது. இஸ்ரவேல் இராணுவ விமானத்தை அவன் கவனிக்கிறான், இவன் விமானத்திலிருந்து. அவன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இஸ்ரேலை விமானத்தை நான் பார்த்தேன், அந்த விமானத்தில் ஒரு இறகு சாயும் பொழுது ஒரு கை ஒன்று அதிலிருந்து வெளியே வருகிறது. குண்டு மழை பொழிகிறதை பார்த்தேன். விமானம் இப்படி சாயும் போது ஒரு கை வெளியே தெரிகிறது, குண்டு மழை பொழிகிறது. இஸ்ரவேலுக்காக அவர்கள் ஆராதிக்கிற தேவன் யுத்தம் பண்ணுகிறதை கண்டேன்னு ரஷ்ய விமானி சொன்ன உடனே பேட்டி எல்லா நாடுகளுக்கும் பரவிடுச்சு. இப்போ ரஷ்யாக்காரன் என்ன பண்ணா தெரியுமா? அந்த பைலட்டை நிற்க வச்சு ஷூட் பண்ணி சுட்டு கொலை செஞ்சிட்டான், இயேசுவை மகிமைப்படுத்தியதால். இன்றைக்கு சொல்லுகிறேன், இஸ்ரவேல் ஜனங்கள் இயேசுவை மேசியாவாக ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் ஆபிரகாமுக்கு பண்ணின அந்த உடன்படிக்கையிலே ஆண்டவர் கிருபையையும் உண்மையையும் தலைமுறை தலைமுறையாக காப்பாற்றி கொண்டு வருகின்றார். தேர்டு வேர்ல்டு வார் வரும்போது நம்ம எல்லாம் பரலோகத்தில் இருப்போம், ரகசிய வரிகள் போயிடுவோம். விளங்குதுங்களா? ரகசிய வரிகளை எடுத்துக்கொள்ளப்பட்டுருவோம். தேர்டு வேர்ல்டு வார் வரும்பொழுது மூன்றாம் உலகமகா யுத்தத்தில் தேவன் இஸ்ரவேலுக்கு ஆதரவாக இருப்பார். சின்ன சின்ன நாடுகள் வருது இல்லையா, லெபனான், சிரியா போன்ற நாடுகள், ஈரான், ஈராக், ஹமாஸ் தீவிரவாத இயக்கம், இந்த மாதிரி சின்ன சின்ன சில்லற பசங்கிட்ட நடக்கிற யுத்தம் யுத்தம் அல்ல. தேர்டு வேர்ல்டு வார்னு சொன்னா எசேக்கியேல் முப்பத்தெட்டு முப்பத்தொன்பது அதிகாரம் சொல்லுகிறபடி ரஷ்யாவின் தலைமையின் கீழ் இந்தியா, சீனா, ஜப்பான் உட்பட அநேக நாடுகள் சேர்ந்து இஸ்ரவேலை எதிர்ப்பது தான் தேர்டு வேர்ல்டு வார். ரஷ்யாவின் தலைமையில் இன்னும் நாடுகள் கூடவில்லை. அது கூடும்போது மூன்றாம் உலகமாக யுத்தம். இப்ப நடக்கிற யுத்தமெல்லாம் சின்ன சின்ன பசங்கிட்ட யுத்தம் பண்றாங்க இஸ்ரவேல் ஜனங்கள். இஸ்ரவேல் தான் ஜெயிக்கும், சந்தேகமே கிடையாது. எனவே தான் பைபிளில் கொடுக்கப்பட்ட ஜெப குறிப்பு, எருசலேமின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அவன் இயேசுவை ஏத்துக்கிறானோ இல்லையோ, சமாதானத்துக்காக ஜெபம் பண்ண சொல்லி கர்த்தர் சொல்லி இருக்கிறார். ஏன் தெரியுமா? அவர் கிருபை உண்மையை தலைமுறை தலைமுறையாய் காக்கிற தேவனாக இருக்கின்றார். திரும்ப சொல்லுகின்றேன், தேர்டு வேர்ல்டு வார் வரும் பொழுதும் இஸ்ரவேலுக்கு ஆதரவாய் கர்த்தர் இருப்பார். எதிரி நாடுகள் மீது கர்த்தர் வாதைகளை அனுப்புவார். இஸ்ரவேல் போர் செய்ய மாட்டாங்க தேர்டு வேர்ல்டு வார்ல. எதிரிகள் செத்து விழுவாங்க, டெட் பாடி புதைக்கிறதுக்கு சரியா டைம் இருக்கும். அப்பொழுது ஆண்டவர் இஸ்ரவேலுக்கு ஜெயத்தை கொடுப்பார் தேர்டு வேர்ல்டு வார்ல. அந்த மூன்றாம் உலகமாக யுத்தத்தில் இஸ்ரவேல் ஜெயம் பெற்றிருக்கும் பொழுது எல்லா வல்லரசுகளும் இஸ்ரவேலை பார்த்து நடுங்கும். நாம வசிக்கிற தமிழ்நாட்டில் மூணுல ஒரு பங்கு தான் இஸ்ரவேல் நாடு. அந்த நாட்டை பார்த்து எல்லா வல்லரசுகளும் நடுங்கி பயப்படும் போது அந்த நாட்டிலிருந்து அந்தி கிறிஸ்து எழும்புவான். இதற்காகவே கர்த்தர் கிரியை செய்கிறார். அந்தி கிறிஸ்து எழும்புவான், தன்னை மேசியா என்று சொல்லிக் கொள்வான், யூதர் அவனை நம்புவார்கள். இதெல்லாம் நடக்கணுங்கிற தேவ திட்டம். ஆகவே கர்த்தர் தாம் சொன்ன வார்த்தையை காப்பாற்றுவதற்காக, நிறைவேற்றுவதற்காக கிருபை உண்மையை தலைமுறை தலைமுறை காக்கிற தேவனாக இருக்கின்றார். ஒன்றை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இந்த உண்மை என்கிற வார்த்தை, கிருபை என்கிற வார்த்தை பைபிளிலே யாசர் ஜபுக்குள்ள இன்னொரு இடத்துல வித்தியாசமாக பயன்படுத்துகிறார்கள். வாசிக்கலாமா? நூத்தி பதினேழாம் சங்கீதம் எடுத்துக்கொள்ளுங்கள். நூத்தி பதினேழாம் சங்கீதம் பைபிளிலேயே சின்ன ஒரு அதிகாரமாக சொல்லப்படுவது நூத்தி பதினேழாம் சங்கீதம் தான். ரெண்டே வசனங்கள் இருக்கக்கூடிய சங்கீதம் இது. பாருங்கள், ஒன்னாம் வசனம் ரெண்டாம் வசனத்தை எபிரேய மொழிப்படி இணைத்து நான் வாசிக்கிறேன். சற்று கவனிக்க கவனிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நூத்தி பதினேழாம் சங்கீதம் எடுத்துக்கொள்வோம். ஜாதிகளே எல்லாரும் கர்த்தரை துதியுங்கள். ஏன்? இரண்டாம் வசனம், அவர் நம்மேல் வைத்த கிருபை பெரியது. ஒன்றாம் வசனம், ஜனங்களே எல்லாரும் அவரை போற்றுங்கள். ஏன்? இரண்டாம் வசனம், கர்த்தரின் உண்மை என்றென்றைக்கும் உள்ளது. இரண்டாம் வசனத்தில் கிருபையை பற்றியும் உண்மையை பற்றி வாசிக்கிறோம். கவனிங்க, ஜாதிகள் இன்னும் கர்த்தருக்குள்ள முழுமையாக ஒப்பு கொடுக்காத இருக்கிற குரூப் அது. ஜனங்கள் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட நம்மை குறிக்கிற வார்த்தை. வாசிக்கலாமா? முப்பத்தி மூணாம் சங்கீதம் எல்லாம் திருப்பிக் கொள்ளுங்க. முப்பத்தி மூணாம் சங்கீதம் வாசிப்போம். பனிரெண்டாம் வசனத்தை வாசிப்போம். முப்பத்தி மூணு பனிரெண்டை வாசிப்போம்.
கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாய் கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாய் தெரிந்து கொண்ட தெரிந்து கொண்ட ஜனமும்
அவர் தமக்கு சுதந்திரமாய் தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது.
ஜனமும் பாக்கியம் உள்ளது.
புரிந்து கொள்ளுங்க, ஜனங்கள்னு சொன்னா தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், ஜாதிகள்னா இன்னும் கர்த்தருக்குள் வராதிருக்கிறவர்கள். ஜாதிகளுக்கு கர்த்தர் கிருபையை காட்டுகிறார். ஜனங்களாகி உங்களுக்கும் எனக்கும் கடைசி வரை உண்மையை காக்கிற தேவனாக இருக்கிறார் என்பதை மறக்கக்கூடாது. சுருக்கமாய் சொல்லுகின்றேன், தேவன் உங்களுக்கும் எனக்கும் தலைமுறை தலைமுறை தோறும் உண்மையை காக்கிறவர். இன்றைக்கு உங்களுக்கு காட்டுகிற உண்மையை உங்கள் பிள்ளைகளுக்கும் காட்டுவார், பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு காட்டுகிற தேவனாக இருக்கின்றார். தலைமுறை தலைமுறையாய் அவர் உண்மை ஒளிந்து போகவே போகாது. ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுகிறேன். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் எடுத்துக் கொள்ளுங்கள். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை வாசிக்கும்படி கேட்டுக்கொள்ளுகிறேன். மத்தேயு இருபத்தி எட்டு இருபதை வாசிப்போம்.
நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும்
நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும்
அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலக
இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்கள் கூட இருக்கின்றேன்.
முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்றார்.
என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளை கவனிங்க. ரகசிய வரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், விளங்குதுங்களா? கடைசி நிமிஷம் வரைக்கும் அவர் நம்மோடு இருக்கிறார். ஒருவேளை நான் தனித்து விடப்பட்டிருக்கிறேன், ஆறுதலுக்கு யாருமே இல்லை என்று தவிக்கிற மக்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உலகத்தின் கடைசி வரை நான் உன்னோடு கூட இருக்கிற தேவனாக இருக்கின்றேன். அந்த உண்மை கர்த்தர் ஒரு நாளும் மாற்றவே மாட்டார். ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரத்திலே பத்தாம் வசனம் மிக அருமையான வசனமாக இருக்கிறது. ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளலாம். பத்தாம் வசனத்திலே பவுல் இந்த விசுவாச அறிக்கையை நம்முன் வைக்கிறதை பார்க்கின்றோம். தன்னுடைய வாழ்க்கையில மரணத்தின் பிடியிலிருந்து கர்த்தர் தன்னை மீட்டு கொண்டு ஊழியம் செய்ய வைத்த பொழுதே அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ரெண்டு கொரிந்தியர் ஒன்று பத்து, அப்படிப்பட்ட மரணத்தை நின்றும் அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பியிருக்கிறோம். நல்லா கவனிங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருஷத்துல எத்தனையோ கவனிங்க பேரு பேரதிர்ச்சி தரக்கூடிய விபத்தில் சிக்கி இருக்கலாம். நீங்க சற்று முன்பதாக மகளும்பு சொன்ன மாதிரி நல்ல ஒரு பயங்கரமான விபத்தில் சிக்கி சீரழிகிற காரியங்கள் வந்திருக்கலாம். தப்பு வித்தார் ஆண்டவர், தப்பு விற்கிறவராக இருக்கிறார், இனிமேல தப்பு வைப்பார். ஏன் தெரியுமா? அவர் கிருபை, அவர் உண்மை என்றென்றைக்கும் உள்ளது. காரணம், அவர் நல்லவராகவே காணப்படுகிறார். தேவனை குறித்து எந்த ஒரு பாரமான எண்ணங்களுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். எப்படிப்பட்டவரோ, எப்படி நடத்துவாரோ என்று யோசிக்க வேண்டாம். அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, உண்மையானது என்றென்றைக்கும் உள்ளதாய் காணப்படுகிறது. ஜெபிக்கலாம். ஆண்டு சமூகத்திலே நாம் கர்த்தருடைய சமூகத்தில் எழும்பி நின்று கண்களை மூடி கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி நாம் பார்ப்போம். தேவன் நம்மோடு கூட பேசி இடைப்பட்டிருக்கிறார். நம்மை தாழ்த்துவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்துக்கான வாக்குத்தத்த வார்த்தை கர்த்தர் கொடுத்திருக்கின்றார். அவர் நல்லவராக இருக்கின்றார். அவர் கிருபை என்றும் உள்ளதாக இருக்கின்றது. அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளதாக இருக்கின்றது. அவர் சமூகத்தை நோக்கி நாம் பார்ப்போம். பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி. நூறாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்திற்காக உமக்கு நன்றி அப்பா. நீர் நல்லவராக இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஒருமித்து மகிமைப்படுத்துகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷம் முழுக்க நீர் எங்களுக்கு நல்லவராக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபை என்றென்றைக்கும் இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய உண்மை தலைமுறை தலைமுறையாக இருப்பதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. தேவனே, எங்களுக்கு பாராட்டுகிற அதே கிருபை உண்மையை எங்கள் பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் நீர் காப்பாற்றுகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். நூறாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்தின்படி ஒவ்வொரு சகோதர சகோதரி ஆசீர்வதிப்பீராக. நீ நல்லவர் என்று நாங்கள் ஒவ்வொரு நாள் அறிக்கையிடும் பொழுதே நிச்சயமாக உன்னதமான ஆசீர்வாதத்தை பெறுவோம். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.